கோயில் வந்து ஏத்துறதுக்கு பதிலாக அதை வந்து சம்பந்தப்பட்ட ராம்குமாரும் அவருடன் சேர்ந்து ஒரு 10 பேரும் போய் ஏத்தலாம். யார் 10 பேரு? சங்கிகள், சனாதானிகள் போய் ஏத்தலாம் அப்படின்ற அதை அவர்கள் இப்ப இருக்கக்கூடிய டிவிஷன் பெஞ்சு இப்படி செய்வதும் சரிதான். நீங்களே உங்கள் உத்தரவை, எங்க ஹைகோர்ட் உத்தரவை அமுல்படுத்திக் கொள்ளுங்கள், அதுக்கு நாங்க ஒரு அடியாள் மாதிரி ஒரு ஆட்களை அனுப்புறோம். இது என்ன, இது என்ன நியாயம்? அப்படி இல்லைன்னா அவங்க தண்டனை கொடுங்க, அதுக்கு அடுத்து என்னன்னு பாருங்க. இது பல ஆண்டுகளா அங்க ஏத்தப்படல. இங்க அப்ப இப்ப ஏத்துறது வந்து உச்சி பிள்ளையார் கோயில்ல தான். அப்போ நீங்க ஆர்டிகல் 25ல மத உரிமை சம்பந்தமா இருக்கிறதுல பப்ளிக் ஆர்டர் ஒரு பிரச்சனை. கோயிலுக்கு மாநில அரசுக்கு பப்ளிக் ஆர்டரை பத்தி பார்க்கணும். அப்ப அதை பார்த்துட்டு 144 போறதே அதுக்கு தான். இவங்க 144 போடுறத இப்போ வந்து 163 அதுக்கு பேரை மாத்திட்டாங்க. அதை வந்து அவங்க ஆட்சேபனை பண்றதை எனக்கு ஏற்புடையதாக இல்லை.
இல்ல.
என்ன காலையிலேருந்து நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா, இந்த உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றங்களும் 1950இல் இருந்தே உயர் சாதிக்காரர்களால் நிரப்பப்பட்டிருக்கிறது. 80% பேர்ல 20% தான் பட்டியலிடத்தவர், பழங்குடியினர், மைனாரிட்டிஸ் என்ற சிறுபான்மையினர், பெண்கள். நான் சொல்றது அதிகம், இன்னும் கூட குறைச்சிக்கலாம், 85 15 கூட இருக்கலாம். அதில் 2014க்கு அப்புறம் ஒரு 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 ஆபத்தான போக்கு என்னவென்றால், உயர் சாதியிலும் சனாதானிகள் எண்ணிக்கை கூடமா இருக்கு. நான் சொல்ல, இதை ப்ரொஃபசர் மோகன் கோபால் சொல்றார்.